Vandikkaran நண்பர்களே வணக்கம். எல்லாரும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் ஒரு தகவலை தவறாய் தந்து விட்டேன். இந்த பேருந்துகள் எல்லாம் குற்றால அருவிகளுக்கு இயக்கப்படுற பேருந்துகள், சிறப்பு பேருந்துகள். இந்த பேருந்துகளில் பெண்களுக்கு இலவசம் அப்படின்னு தவறாய் கூறிவிட்டேன். பெண்களுக்கு இலவசம் கிடையாது, அனைவருக்குமே கட்டணம் உண்டு. அனைவருக்குமே 10 ரூபாய் 15 ரூபாய் இந்த அளவிலான டிக்கெட்டுகள் வழங்கப்படுது. இதை நமக்கு கமெண்டில் ஒரு அண்ணன் சொன்னாங்க. அண்ணன் ரொம்ப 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 நன்றி. நானும் போய் பார்த்தேன். குற்றால மெயின் அருவியிலிருந்து ஐந்தருவிக்கு 10 ரூபாய் டிக்கெட்கள் ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே இந்த பேருந்தில் எடுக்கப்படுது. இந்த பேருந்துடைய நிறத்தை பார்த்து நான் தவறாய் சொல்லிவிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பேருந்து நேராக ஐந்தருவிக்கு முன்னாடி வரைக்கும் நம்மை கொண்டு போய் விட்டுவிடும். அது மட்டும் இல்லாமல் பழைய குற்றாலத்துக்கும் பேருந்துகள் இருக்குது, தென்காசிக்கும் பேருந்துகள் இருக்குது. எல்லா அருவிகள்லேருந்தும் நீங்கள் தென்காசிக்கு போகணுன்னாலும் குற்றால அருவிகளுக்கு போகணுன்னாலும் உடனே, அதாவது சீசன் டைமில் ரொம்பவே சூப்பராக இருந்தும் சிறப்பு பேருந்துகள் அப்படிங்கிறதுனால தான் இந்த பேருந்தில் கட்டணம் வசூல் செய்யப்படுகிறது. எல்லாரும் Vandikkaran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 நன்றி.